ஹாய், நான் யூசுஃப். ரெண்டு மாதம் கழிச்சு மறுபடியும் விளாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. எங்கேனா துபாய் ஏர்போர்ட் டெர்மினல் ஒன்று. இங்கேருந்து மதுரை போகிறது, ஊருக்கு போகிறோம். அதுதான் விளாகு. அப்படியே வாங்க, என் கூடயே போங்க, என் கூடயே ட்ராவல் பண்ணுங்கள் வீடியோவில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்படியே எப்போதும் போல் ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது துபாய் ஏர்போர்ட்டுக்குள்ளே உள்ளே போமா. இது பின்னால் தெரிகிறது மெட்ரோ, துபாய் ஏர்போர்ட் டெர்மினல் ஒன்னோட மெட்ரோ. இது துபாய் ஏர்போர்ட் டெர்மினல் ஒன்னோட என்ட்ரன்ஸு. எவ்வளோ பிஸியாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு மதுரை ஃப்ளைட் எங்கே இருக்குது? மதுரை மதுரை எங்கே இருக்குது? ஏரியா த்ரீ போட்டிருந்தான். Area three Madurai. Four hours delay சொல்லிட்டாங்க. ஸோ மேலே அப்படியே ஃபுட் கோர்ட் வந்தாச்சு. ஃபுட் கோர்ட் அதாவது செக்இன் பண்ணுறதுக்குனால மேலே ஃபுட் கோர்ட் இருக்குது டெர்மினல் ஒன்றில். ஃபுட் கோர்ட் வந்தோம்னா அப்படியே ஃபுட் கோர்ட்டில் இங்கேருந்து வியூ பாருங்கள். டே டைமாக தான் தெரியும், இப்போ தெரியுமான்னு தெரியல. தெரியுதா? இங்க பாருங்க, இங்கே வந்துட்டு ஜம்போ ஃப்ளைட் இருக்குது பாருங்க, தெரியுதா? ஏ த்ரீ எயிட் ஜீரோ தெரியுதா? இந்தா ஃப்ரெண்டில் ஃப்ளைட் ஏர்போர்ட்டுக்கு ஏர்போர்ட்டுக்குள்ளே அந்த ரேம்ப் தெரியுது பாருங்கள். கீழே அந்த ஃபுட் ட்ரக்லாம் போயிட்டு இருக்குது. எமிரேட்ஸுடைய food truck three eight zero move ஆகுது பார்த்தீங்களா? ஜம்போ ஏர்லைன்ஸ் ஜம்போ ஃப்ளைட்டா? எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸோட ஜம்போ ஃப்ளைட்டு. அவங்க அந்த வேலை போயிட்டு பார்க் பண்ண போகிறாங்க. இவ்வளோ க்ளோஸாக இப்போ தான் பார்க்குறேன். பார்த்துருக்கேன், பட் இவ்வளோ க்ளோஸாக இப்போ தான் பார்க்குறேன். தெரியுது, தெரிய தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா? விடிஞ்சிருச்சு, என்ன ஃப்ளைட் வரல. இங்கே சன்ரைஸ் ஆகுது. எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா சன்ரைஸ் ஏர்போர்ட்டுக்குள்ளே. இந்த எமிரேட்ஸ் ஏர்லைனுடைய அந்த ஃப்ளைட்டுக்கு பேக் சைடில் அந்த டெர்மினல் டெர்மினலுக்கு பேக் சைடில் வந்து சன்ரைஸ் ஆகுது. இந்த வியூ நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல? வந்துட்டு இது டெர்மினல் அந்த ட்ரெயின் மோனோ ட்ரெயின் மாதிரி இருக்கு. இந்த ஒரு டெர்மினல்லேருந்து அந்த அது என்ன சொல்லுவாங்க, பேர் தெரியல, சரியா தெரியல, கன்கோர்ஸ் அதை சொல்லுவாங்கல்ல, அங்கே அதுக்கு போகிறது. இந்த ஆப்போசிட் ஒன்று போகுது பாருங்க, தெரியுதா? ஏர்போர்ட்டோட ரேம்ப்பு. இது இந்த பக்கம் எடுக்க முடியாது, ஆளுக்கா இருக்காங்க. ஸோ அதனால் ஏர்போர்ட்டை மட்டும் காட்டுவோம், ஏர்போர்ட்டோட ரேம்பை மட்டும் காட்டுவோம்.
லக்கு நமக்கு முதல் சீட்டு கிடச்சிருச்சு. ஆக்சுவலி இந்த பட்ஜெட் ஏர்லைனில் வந்துட்டு இது வந்துட்டு காசு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணி எடுக்கணும். இதுக்கு கிடச்சிருச்சு. இப்போ லெக் ஸ்பேஸ் இருக்குது, லெக் ரூம் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் என்ன middle seat, okay, no issues. இந்த சைடு வந்துட்டு டர்க்கிஷ் ஏர்லைன்ஸோட ஃப்ளைட் நிற்குது.
मोबाइल फोन्स को पावर ऑफ या फ्लाइट मोड में कर लें और अन्य इलेक्ट्रॉनिक उपकरणों को बंद रखें।
ஃப்ளைட் மூவ் பண்ணிட்டாங்க ஆஃப்டர் ஃபோர் ஹவர்ஸ் டிலே.
साथ लाए सामान को सामने वाली कुर्सी के नीचे या आपकी सीट के ऊपर बने ओवरहेड बिन में ही रखें।
டோ ட்ரக்கு டோ ட்ரக் வந்துட்டு ஃப்ளைட் இது பண்ணிவிட்டு டாக்ஸி வேலை பார்க் பண்ணிட்டு போயிடுச்சு.
यदि आप रो एक में या इमरजेंसी एग्जिट के पास बैठे हैं तो कृपया साथ लाए सामान को ओवरहेड बिन्स में ही रखें। आपकी जानकारी के लिए स्पाइसजेट फ्लाइट पर धूम्रपान डोमेस्टिक फ्लाइट।
ஜசீரா பக்கத்தில் பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ், இது வந்து ரஷ்யாவோட ஏர்லைன்ஸ். ரஷ்யாவா என்ன ஏர்லைன்ஸ்? ரஷ்யனுடைய நேஷனல் ஃப்ளாக் எரியுது. இங்கே பக்கத்துலேயே டேக் ஆஃப் ஆகிறதுக்காண்டி எமிரேட்ஸ் ஏர்லைனுடைய ஏ த்ரீ எயிட் ஜீரோ இருக்குது பக்கத்தில். கத்தார் ஏர்வேஸ் லேண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கத்தார் ஏர்வேஸ் மாதிரி தெரியுது எனக்கு. கத்தார் ஏர்வேஸே தான். அவ்வளோதான், take off. Bye bye Dubai.
எங்கேயோ ஒரு இடத்துல கடலுக்கு மேலே பறந்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயும் தெரில. மேகத்துக்கு மேலே வந்து மேகமெல்லாம் இது மாதிரி தெரியுது. என்ன சொல்கிறது, அந்த பஞ்சு பஞ்சு பறக்கும்ல அந்த மாதிரி தெரியுது. தெரியுதா? ஃபைனலாக இந்தியாவோட டெரிட்டரிக்குள்ள வந்தாச்சு. இந்தியாவோட லேண்டு இது எங்கேயும் தெரில, கர்நாடகாவா எங்கேயும் தெரில. பட் எங்கேயோ ஒரு இடத்துல அதுக்கு மேலே பறந்துக்கிட்டு இருக்கோம். கீழே தெரியுதா? ஏதோ ஒரு லேண்ட் தெரியுதா? ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி தெரியுது. என்னன்னு தெரியல, சரியா தெரியல. ஒரு வழியாக தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு மாதிரி தெரியுது. ஏதோ ரயில்வே ட்ராக் ரயில்வே ட்ராக் ஒன்று போகுது. ரயில்வே ட்ராக் தெரியுதா? ரயில்வே ட்ராக்கு ஜூம் அவுட் பண்ணால் தெரியாது, ஜூம் இன் பண்ணணும். மேலேருந்து ஒரே பொட்டை கடா தெரியுது. இது எந்த ஊருன்னு தெரியல, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் ஏதோ ஒரு ஊர். இந்த ஒரே பொட்டல் கடா தெரியுது. ஒரு சின்ன டவுனு. இந்த கீழே கொடைக்கானல் மலை தெரியுது, பட் தெரியுதான்னு தெரியல. தெரியுதான்னு தெரியல. கொடைக்கானல் மலை. மதுரை லேண்டிங் பண்ணிடலாம். மதுரையில் லேண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வருது. இது மதுரை டவுனு. ஃபைனல் லேண்டிங் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஹைவே. இது என்ன ஹைவே? இது ஏர்போர்ட் போகிற ரோடுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த டோல்கேட் தெரியுது பார்த்தீங்களா? மாதிரி டோல்கேட். ஜூம் அவ்வளோதான் போகுது. மதுரையோட அழகு. Madurai landing, airport landing. ஏர்போர்ட்டுக்குள்ளே ஆ airport வந்தாச்சு. ஆ பா ஸ்மூத் லேண்டிங் சொல்ல முடியாது, பட் ஓகே. இதுதான் மதுரை ஏர்போர்ட். நல்லபடியாக வந்து இறங்கியாச்சு மதுரை ஏர்போர்ட்டில். ஸோ you turn பண்ணி அந்த பக்கம் போவார்.
Dear passengers, Madurai International Airport में आपका स्वागत है। इस समय बाहर का तापमान सैंतीस डिग्री सेल्सियस है। अब आप अपने मोबाइल फोन्स का इस्तेमाल कर सकते हैं। अपनी सुरक्षा के लिए सीट बेल्ट साइन बंद होने तक अपनी कुर्सी पर ही बैठे रहें और कुर्सी की पेटी बांधे रखें। इस देरी से हुई असुविधा के लिए हमें खेद है। स्पाइसजेट के साथ यात्रा करने के लिए धन्यवाद। आपका दिन शुभ हो। जय हिंद। Welcome to Madurai International Airport. The temperature outside is thirty-seven degrees Celsius. You may now use your mobile phones for your own.
இங்கே ரெண்டு ஏர்க்ராஃப்ட்டு பார்க்கிங் பேல இருக்குது. இண்டிகோவோடது ஒன்று ஏடிஆர், ஒன்று ஏ த்ரீ டூ ஜீரோ. நம்ம வந்து வந்துட்டு போயிங் செவன் த்ரீ செவன். ஒரு மூணு ஏருக்கு மூணு ஃப்ளைட் ஒரே டயத்தில். இது வந்துட்டு மதுரையோட ஓல்டு ஏர்போர்ட்டு, ஓல்டு டெர்மினல் இந்த சைடு தெரியுது. இது வந்து நியூ டெர்மினல்.